periyar குறித்து கடந்த சில தினங்களாக நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவதூறு கருத்துக்களை பேசி வந்தார். இதற்கு திமுக தரப்பிலிருந்து பல்வேறு எதிர்ப்புகளும் கிளம்பி வந்தது. ஆனால் thamizhaga vetri kazhagam தலைவர் விஜய் பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இவர் இதனை பற்றி எதுவுமே பேசவில்லை, இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை அப்படின்னு பேசப்பட்டு வந்த நிலையில நேற்றைய தினம் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பெரியார் குறித்து பேசியிருக்கிறார். அவர் பேசிய பேச்சுக்குத்தான் தற்போது thamizhaga vetri kazhagam தலைவர் விஜய் தன்னுடைய கேள்விகளை முன்வைத்திருக்கிறார். அவரினுடைய கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார். நிர்மலா சீதாராமன் என்ன பேசினார், அதற்கு விஜய் என்ன கூறியிருக்கிறார் அப்படிங்கறத பற்றி பார்க்கலாம்.
Tamil is a barbaric language, he concludes. Sir, for just saying your protests are uncivil, they made the education minister to withdraw their statement, his statement. When a man repeatedly says, Tamil is a barbaric language, Katumirandi Bhashai, look at the hypocrisy. They keep his photo in every room. I'm sure even in the parliament office of that party, his photo is there. They garland him and they worship him and they say he is the icon of Dravidian movement. But he said Tamil is Katumirandi Bhashai.
அதாவது நாடாளுமன்றத்துல நேற்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசினார். அப்போது தமிழ்நாட்டு எம்பிக்கள் குறித்து மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறிய கருத்துக்களை வாபஸ் பெற வைத்து விட்டீர்கள். ஆனால் தமிழை காட்டுமிராண்டி மொழி என விமர்சித்த பெரியார் படத்துக்கு மாலை போட்டு மரியாதை செலுத்துகிறீர்களே அப்படின்னு கூறியிருந்தார். இதற்குத்தான் தற்போது thamizhaga vetri kazhagam தலைவர் விஜய் பதில் கொடுத்திருக்கிறார். பெரியாரை தமிழ்நாடு இன்றும் ஏன் போற்றுகிறது என்பதை சொல்லித்தான் தெரிய வேண்டுமா என அப்படின்னு கேள்வி எழுப்பி கருத்து தெரிவித்திருக்கிறார். இது குறித்து அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கறத பற்றி பார்க்கிறப்போ, பெரியார் தமிழை காட்டுமிராண்டி மொழி என சொன்னார் என்பதற்காக நிஜமாகவே மத்திய அரசின் நிதி அமைச்சர் அவர்களுக்கு வருத்தமா? அப்படின்னா மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டில் திணிக்காமல் இருக்கலாமே. முரண்களை கடந்து எங்கள் கொள்கை தலைவரான பெரியாரை தமிழ்நாடு இன்றும் ஏன் போற்றுகிறது என்பதை சொல்லித்தான் தெரிய வேண்டுமா என்ன? குழந்தை திருமணத்தை எதிர்த்ததால், விதவை மறுமணத்தை ஆதரித்ததால், சாதி கொடுமைகளை எதிர்த்ததால் என சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இன்றைய நிலையுடன் பொருத்தி பார்த்து சொன்னால் இன்றும் எல்லோரும் கேட்கும் சமூக நீதிக்கான வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை நூற்றாண்டுகளுக்கு முன்பே கேட்டவர் என இன்னும் அவரை போற்றுவதற்கான பட்டியல் நீண்டு கொண்டே செல்லும். மத்திய அரசின் மீதான விமர்சனங்களை மறைப்பதற்கு கூட பெரியார் தொடர்பான சர்ச்சைகளை கிளப்பும் அளவுக்கு வலுவானவராகவே இன்றும் பெரியார் இருக்கிறாரே, இது போதாதா அவரை தமிழ்நாடு ஏன் இன்றும் மாலை மரியாதை செய்து போற்றுகிறது என்பதற்கு? பெரியார் போற்றதும் பெரியார் சிந்தனை போற்றதும் அப்படின்னு தன்னுடைய கருத்துக்களை thamizhaga vetri kazhagam தலைவர் விஜய் கூறியிருக்கிறார்.
இந்த தமிழ் மொழியானது காட்டுமிராண்டி மொழி என்று நான் ஏன் சொல்லுகிறேன்?
He asks a question right at the beginning. He says, why am I saying that Tamil is a barbaric language? He says this, why am I saying that Tamil is a barbaric language? எதனால் சொல்கிறேன் என்று இன்று கோபித்துக் கொள்ளும் யோக்கியர்கள் ஒருவர் கூட சிந்தித்து பேசுவதில்லை. வாய் இருக்கிறது என்று எதையாவது பேசி வயிறை வளர்ப்போம் என்பதை தவிர அறிவையோ மானத்தையோ ஒழுக்கத்தையோ பற்றி சிறிது கூட சிந்திக்காமலே பேசி வருகிறார்கள். இப்படிப்பட்ட இவர்கள் போக்குப்படியே சிந்தித்தாலும் தமிழ் மொழி 3000 இருந்து 4000 ஆண்டுகளுக்கு முந்தி ஏற்பட்ட மொழி என்பதை தமிழன் பெருமைக்கு ஒரு சாதனமாய் கொண்டு பேசுகிறார்கள். நானும் தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்பதற்கு அதையே தான் முக்கியமாக காரணமாக சொல்லுகிறேன். அன்று இருந்த மக்களின் நிலை என்ன? அவன் சிவனாகட்டும், அகஸ்தியனாகட்டும், பாணினியாகட்டும் மற்றும் எவன்தான் ஆகட்டும், இவன்களை பற்றி தெரிந்து கொள்ள உனக்கு புத்தி இல்லாவிட்டால் நீ தமிழை பற்றி பேசும் தகுதி உடையவனா? உனக்கு வாய் இருக்கிறதா? Sir, the brief summary translation of this is, he says, for the very reason that you're telling that Tamil is 3,000 to 4,000 year old language, I'm using the same reasons to say that it is a barbaric language. This elderly man says, who they worship every morning, afternoon, evening. I'm not even taking his name. And he says it is a barbaric language for the very reason for which you say 3,000 year old language, we are ancient, we are the oldest. But he says for those very reasons, Tamil is a barbaric language. He says, do you know how they lived at that time? Do you know what kind of life these people led? Without even studying about that, you want to say Tamil is a great language, it's an old language, it is an ancient language, this is very, very traditional and all that. Tamil is a barbaric language, he concludes. Sir, for just saying your protests are uncivil, they made the education minister to withdraw their statement, his statement. When a man repeatedly says Tamil is a barbaric language, Kaatumirandi Bhashai, look at the hypocrisy. They keep his photo in every room. I'm sure even in the parliament office of that party, his photo is there. They garland him and they worship him and they say he is the icon of Dravidian movement. But he said Tamil is Kaatumirandi Bhashai.